எனதருமை தோழர்களே, இந்த மாநாட்டில் சிறப்பாக பெண்கள் பங்கேற்க வேண்டும் என்பதற்காக தலைமையிலிருந்து சீருடை அச்சிட்டு வழங்கியிருக்கும். அது போதவில்லை. சீருடை இல்லை, கட்சி வண்ணத்திலான அந்த புடவைகள் இல்லை என்பதனால் மாநாட்டுக்கு வராமல் இருந்து விடாது. உங்களுக்கு பிடித்த புடவையை, நீலப்புடவை இருந்தால் நீலப்புடவையை கட்டிக்கொண்டு, சிவப்பு சட்டை இருந்தால் சிவப்பு சட்டையை அணிந்து கொண்டு நீங்கள் வரலாம். அதுவும் இல்லை என்றால் தவறொன்றும் இல்லை. மஃப்ளர் வாங்கி கழுத்திலே போட்டுக்கொண்டு வழக்கமான ஆடைகளை அணிந்து கொண்டு பெண்கள் மாநாட்டுக்கு வந்து சேர வேண்டும். இந்த அழைப்பை விடுப்பதற்காகத்தான் இப்போது நான் நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். இயக்க தோழர்கள், மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர்கள், குறிப்பாக மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட செயலாளருக்கு துணையாக இருக்கும் முன்னணி பொறுப்பாளர்கள், சீருடை இல்லை அதனால் நீங்கள் யாரும் வண்டியில் ஏற வேண்டாம் என்று தடுத்து விடக்கூடாது. அவர்களையும் அழைத்து வர வேண்டும். மாநாட்டின் எதிரே போடப்பட்டிருக்கிற இருக்கைகள் பெட்டி பெட்டியாக பிரிக்கப்பட்டிருக்கும். அதுவும் 3 வரிசையாக பிரிக்கப்பட்டிருக்கும். நடுவிலே ஒரு பெரிய வரிசை, அதில் பல பெட்டிகள் இருக்கும். அதாவது பாத்தி பாத்தியாக பிரித்திருப்போம், பாக்ஸ் பாக்ஸாக. அதற்கு உள்ளே நடந்து செல்ல தனி பாதை இருக்கும். வெளியே வருவதற்கும் பாதை இருக்கும். மாநாட்டு திடலை ஒட்டி இருபுறத்திலும் பெண்கள் பயன்படுத்துவதற்கான நடமாடும் கழிப்பறைகள் உள்ளன, தண்ணீர் வசதியோடு. ஆண்கள் பயன்படுத்துவதற்கு தனியே கழிப்பறை வசதிகள் உள்ளன. அவை மொபைல் டாய்லெட். அதற்கு நீங்கள் வெளியே செல்வதற்கு அல்லது மாநாட்டுக்கு வருவதற்கு முன்பே கழிப்பறைகளுக்கு போய்விட்டு வந்து அமர்ந்து விட வேண்டும். சரியாக 4 மணிக்கு கச்சேரி தொடங்கும். 5 மணிக்கு தலைவர்கள் பேச தொடங்கி விடுவார்கள். 8 மணிக்கு நிகழ்ச்சியை நாம் முடிக்கிறோம். எனவே இந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக அமைய வேண்டும். உரிய நேரத்தில் தொடங்கி உரிய நேரத்தில் முடிய வேண்டும். அதற்கு முழுமையாக உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. சீருடை இல்லை என்று மாநாட்டுக்கு வராமல் இருந்துவிடக் கூடாது. கையில் கிடைத்தால் நீலம் சிவப்பு புடவை சட்டை அணிந்து வரலாம். இல்லை என்றால் வழக்கமான ஆடைகளை அணிந்து கொண்டு மாநாட்டுக்கு வர வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு முறை வேண்டுகோளாக நான் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நிதி தருகிறோம் என்கிற பெயரால் மேடையில் ஏற வேண்டாம். மாலை அணிவிக்கிறோம் என்கிற பெயரால் மேடை ஏற வேண்டாம். வெற்றி வாள் தருகிறோம் என்கிற பெயரால் மேடைக்கு தோழர்கள் ஏற முயற்சிக்க வேண்டாம். அத்தனை பொறுப்பாளர்களும் எதிரே கிடக்கிற இருக்கைகளில் அமர்ந்து உங்களுக்கென்று ஒதுக்கப்பட்டிருக்கிற பகுதிக்கு சென்று அமர்ந்து அந்த ஒழுங்கை கடைபிடித்து மாநாட்டின் வெற்றிக்கு முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பாதுகாப்பாக வந்து பாதுகாப்பாக வீடு திரும்ப வேண்டும். அதுதான் மாநாட்டின் வெற்றி. என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த மாநில மாவட்ட பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாடே எதிர்பார்க்கும் இந்த மாநாடு தமிழக அரசியல் களத்தில் மட்டுமல்ல, இந்திய அரசியல் களத்தில் மகத்தான தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அதற்கு ஒவ்வொருவருடைய ஒத்துழைப்பும் மிக மிக முக்கியமானது என்பதை இந்த நேரத்திலே மீண்டும் ஒரு முறை சுட்டிக்காட்டி அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து மாநாட்டில் சந்திப்போம், மதுவை ஒழிப்போம், மனித வளம் காப்போம் என கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.